ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. இது நம்ம சேனல் Parveen Shafi. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஐயோ, பிரியாணி பார்த்தாலும் கேமராலாம் புகையாது. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன், கோல்டு வின்னர் ஊற்றிருக்கேன். 2 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு 3/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிட்டேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு 6 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் மட்டும் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். இதை விட இன்னும் வதங்கினா கூட பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன போடணும்னா கறி போட்டுக்கலாம். நான் 2 கிலோ பிரியாணி செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு 2 கிலோ கறி வாங்கிக்கிட்டேன். சிக்கன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் நல்லா இருக்குது. போட்டாச்சு. கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலும் இதான் தொல்லை, உடனே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். 2 கலர் கிளறணும். நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டுக்கணுங்க. தக்காளி, கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி. நெக்ஸ்ட்டு புதினா போட்டுக்கணும். அப்புறம் புதினா போட்டுக்கலாம். கொத்தமல்லியோட புதினா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும். இப்போது நான் இன்னும் உப்பு போடல. தக்காளி போட்ட உடனே உப்பு போட்டால் தக்காளி வந்து நல்லா வதங்கிடும். ஸோ இப்போ உப்பு போட்டு சிகப்பு மிளகாத்தூள் போடணும். கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டிருக்கோம், சிகப்பு மிளகாத்தூள், சக்தி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் தனியாத்தூள் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சுட்டு எல்லாம் இந்த கறிலாம் வேகிற அளவுக்கு வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சா அது கரெக்டாக வெந்துடும். எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். உங்களுக்கு ரொம்ப அடி பிடிக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த குட்டி கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை விட இதில் பாதி ஊற்றினா கூட போதும். சும்மா மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் வந்து தண்ணியே ஊற்றலை, நான் இருக்கிற எண்ணெயிலே தான் விடுறேன். அங்கே இன்னொரு பாத்திரத்தில் சாப்பாடு வச்சுருக்கேன். சாப்பாடு 2 கிலோ இங்கே வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து தயிர் முன்னாடி போட்டிருக்கணும், போடலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ போட்டுக்கலாம்.
தயிரில் வந்து டேஸ்ட்டுக்கு தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எப்படியோ ஒரு 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. சிம்லேயே வச்சுருக்கேன். இப்போ என்ன ஃபுல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ செஞ்சு வச்ச சாப்பாடு எடுத்து இதில் கொட்டி கிளறுனா வேலை முடிஞ்சுது. லெமன் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன். லெமனும் கேசரி பவுடரும் ஒன்றா போட்டு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். சாப்பாடு எடுத்து மேலே போட்டாச்சு. இப்போ வந்து லெமனும் கேசரி பவுடரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதை அப்படியே மேலே ஊற்றிக்கலாம். இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணால் சாப்பாடு ரெடி. நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சாப்பாடு ஃபுல் ரெடி, மிக்ஸ் பண்ணியாச்சு. டேஸ்ட்டும் கொஞ்சம் பண்ணி பார்த்தேன், செம்மையாக இருக்குது. இது வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன், ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன், லாஸ்ட் சிம்மில். ஒரு 5 நிமிஷம் டைட்டாக மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். பிரியாணி ரெடி, வாங்க சாப்பிட்லாம். பாய்.
பிரியாணி ரெடி, வாங்க சாப்பிடலாம்.